ஜெயந்திபுரநாதருக்கு ஜெயம்தான் அப்படின்னு சொல்லி கடைசியில் ஒரு வெற்றி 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 வெற்றிவேல் வீரவேல் வெற்றி வெற்றின்னு சொல்கிறோமே, அந்த வெற்றிங்கிற சப்தமானது முருகனுக்கு அடிக்கடி போயின்னு இருக்கிறதுனால அரோகரா அரோகரா வெற்றிவேல் முருகனுக்குன்னு சொல்கிறோமே, அந்த வெற்றியை முக்கியமாக நிறுத்தணுங்கிறதுக்காக கடைசியில் இவர் இங்கே ஜெயானந்த பூமன்னு ஜெய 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 அப்படிங்கிறது தான் வெற்றி வெற்றி வெற்றின்னு அர்த்தம். அதனால் ஜெயானந்த பூமன் ஜயாபார தாமன் ஜயாமோக கீர்த்தே ஜயானந்த மூர்த்தே ஜயானந்த சிந்தோ ஜயாசேஷபந்தோ ஜெயத்வம் சதா முக்திதானேச சூனோ அப்படின்றார். ஆனந்த நிலையாக விளங்குகின்றார். எப்படி ஜெயானந்த பூமன்னு, பூமா பூமான்னாக்க பிரம்மத்தை குறிக்கிறது, எல்லாத்துக்கும் பெரிதாக இருக்கக்கூடியது அதுதான் பிரம்மன். அப்போது இங்கே பூமன் அப்படிங்கிறது பரபிரம்மனே நமஹ, சுப்பிரமணிய சுவாமினே நமஹ அப்படிங்கிற எப்படி அந்த நாமாவளியெல்லாம் சொல்கிறோமோ அதை குறிக்கிற மாதிரி ஜெயானந்த பூமன்னு அப்படின்னு, ஜயாபார தாமன்னு அபார தாமன்னு எப்படின்னா எங்கே பார்த்தாலும் உனக்கு எல்லையற்ற ஒரு பேரொழியாக இருந்துருக்கிறவரே ஜெய, உனக்கு வெற்றி உண்டாகட்டும். உனக்கு வெற்றி உண்டாகட்டும், முருகனுக்கு என்ன வெற்றி உண்டாகணும்? ஜெய ஜெய அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு, அவர் தான் வெற்றியோடு இருக்கார். அதனால் இந்த ஜெய சப்தம் எப்படி போகும் அப்படின்னா உனக்கு உண்டாகட்டுங்கிறது மாத்திரம் இல்லை, நீ வெற்றியை கொடுப்பாயாக அப்படிங்கிற ஒரு அர்த்தமும் உண்டு. அதனால் உனக்கு வெற்றி உண்டாகட்டும், குறையாத புகழ் உடையவனே. எப்போதும் முருகன் தெரியும், சுப்பிரமணியன்னா தெரியும், அதுவும் சிறப்பாக தமிழ்நாட்டில் கேட்கவே வேண்டாம். முருகனுக்கு அப்படிப்பட்ட ஒரு பாராட்டுகள் உண்டு. ஆறுபடை வீடும் தமிழ்நாட்டில் தான் இருக்குது அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். அப்படி எப்படி இருக்கிறவர் அவர் சுப்பிரமணியகா அப்படிங்கிறதுனால பிரம்மஸ்வரூபத்தினோடு இருக்கிறதுனால ஆனந்த வடிவினு அப்படின்னார். ஆனந்தம்னா ஆனந்தோ பிரம்மேதி வேஜானாத்துன்னு அதுக்கு பிரம்மத்துக்கு விளக்கணும்னு சொல்கிறோமே, அதனால் ஆனந்த வடிவமாக இருக்கக்கூடியவரே உனக்கு வெற்றி உண்டாகட்டும். பிறரை பார்த்து நீ வெற்றி வெற்றின்னு சொன்னாலே அதுதான் பரஸ்பரம் பவியந்தகா சேயப்புறம் அவாப்பியாத் அப்படிங்கிற மாதிரி ஒருவர் நீ வாழ்க வாழ்கன்னு நீ சொன்னால் நாம வாழறோம் முதல்ல.
ஜெய ஜெய வெற்றி வெற்றி, உனக்கு வெற்றி உண்டாகட்டும் வெற்றி உண்டாகட்டும்னு நமக்கும் அந்த வெற்றி கிடைக்கும். அதனால தான் எப்பொழுதுமே எல்லாத்துமே பேசுகின்ற பொழுதே நல்லபடியாக பேசணும். நம்ம மனதிலிருந்து எது உருவாகிறதோ அதுதான் பிறருக்கு சொல்கிறோம். அப்போது பிறருக்கு சொல்லுகின்ற பொழுது அதனுடைய ஆதாரபூதமாக இருப்பது எங்கன்னா நம்மளுடைய இதயத்திலிருந்து தான் அது உருவாகிறது. அதனால் நாமும் அப்படியே அமைவோம். அதனால் வெற்றி என்று பிறரை பார்த்து சொன்னோம்னா நமக்கும் அந்த வெற்றி கிடைக்கும். அது மாத்திரம் இல்லை, ஆனந்த சாகரம் அவர் நண்பன், ஃப்ரெண்டு அவர். அப்படிப்பட்ட ரெண்டாக இருக்கக்கூடியவரே உனக்கு வெற்றி உண்டாகட்டும். எல்லாத்துக்கும் மேலே எல்லாமே தர்ம அர்த்த காம மோட்சம்னு சொல்கிறோமே, எத்தனை வேண்டினாலும் வாழ்ந்தாலும் கடைசியில் என்ன வேணும் மனிதனுக்குன்னு சொன்னால் மோட்சங்கிற ஒரு பதவி வேணும். இந்த சம்சார சாகரத்துலேருந்து விடுபடணும். பிறப்பு இறப்பு அப்படிங்கிறதுலேருந்து உழன்று கொண்டே இருக்கக்கூடாது. இதிலிருந்து தப்பிச்சு ஓடணும் அப்படின்னு சொன்னால் இந்த முருகனை பிடிச்சிக்கோ, பிடிச்சிருந்தா முக்தி உனக்கு கிடைக்கும் தான். அதனால் முக்தி கொடுக்கிறவனே சாதாரண ஆள் அவர், பரமேஸ்வரனுடைய புத்திரன். அப்படிப்பட்ட முருகனே எனக்கு வெற்றி உண்டாகட்டும், உனக்கும் வெற்றி எனக்கும் வெற்றின்னு சொல்லி ரெண்டு பேருக்கும் வெற்றியை வேண்டினார். ஜயானந்த பூமன் ஜயாபாரதாமன் ஜெய அபாரதாமன் ஜெய அமோக கீர்த்தே ஜெய ஆனந்தமூர்த்தே ஜயானந்த சிந்தோ ஜெய அசேஷபந்தோ ஜெயத்வம் சதா முக்தி தானேச சூனோ. முக்தி தானேச, முக்தி தானத்தில் ஈசகா கொடுக்கக்கூடிய அவர் ஈசன் அப்படின்னு கூட அர்த்தம் எடுக்கலாம். சுனோ புத்திரனே, சின்ன பிள்ளையே, குழந்தையே அப்படின்னு ஒரு அர்த்தம் எடுத்துட்டு முக்தி தானேச, முக்தியை கொடுக்கக்கூடிய இடத்துல ஒரு ஈஸ்வரன் போல இருக்கக்கூடியவர். முக்தி தானேச சுனோ குழந்தையே அப்படின்னு நம்ம அர்த்தம் பண்ணலாம். இல்லை முக்தி தானேச சூனோ முக்திதான ஈச சூனோ, முக்தி தானத்தை கொடுக்கறதுல ஈச தானத்தை கொடுப்பதாக அருளக்கூடிய ஒரு ஈஸ்வரனுடைய புத்திரனே அப்படின்னு சொல்கிறோம். ஏன் ஈஸ்வரன் நமக்கு வந்து இழுத்தார் அப்படின்னு சொன்னால், ஈஸ்வரன் தான் முக்தியை கொடுக்கக்கூடியவர்.
அப்படிப்பட்டவர்கள் அவருடைய புள்ள நீ முக்தியை கொடு அப்படின்னு கேட்டிருந்தார். இப்படியாக கடைசியில் எல்லா வியாதிகளையும் போக்கு, கஷ்டங்களை போக்கு, துன்பங்களையெல்லாம் போக்கு, மனசில் இருக்கிற கஷ்டங்களையெல்லாம் போக்கு, எல்லாருக்கும் நன்மையை செய்வாயாக அப்படின்னு வேண்டிட்டு கடைசியில் அல்டிமேட்லி என்ன வேணும்னா, நான் சாகிற போது கூட கஷ்டங்கள்லாம் என்னால் ஒன்றும் பிரார்த்தனை பண்ண முடியுமோ முடியாதோ, எனக்கு அந்த சமயத்தில் வந்து காப்பாற்று, எனக்கு அந்த சமயத்தில் உன்னுடைய நினைவு வரும்படி செய்யி அப்படின்னு எல்லா விஷயங்களையும் சொல்லி கடைசியில் எனக்கு மோட்சத்தை கொடு அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிட்டார். இந்த ஸ்லோகத்தை சுப்பிரமணிய புஜங்கத்தை யார் யாரெல்லாம் உச்சரிக்கிறாளோ அவளுக்கெல்லாம் எல்லா சகல சௌபாகியங்களும் கிடைக்கும் அப்படிங்கிறது அவருடைய உத்தரவு. அதே போல் நாமும் அதை படிப்பதன் மூலமாக பயனடைவோமாக என்று சொல்லி இந்த சுப்பிரமணிய புஜங்கத்தை நிறைவு செய்யலாம்.